அடுத்தாப்புல அறிவாள் தாயர், இவளதும் குறிக்கோள் மறக்கப்படாது. தாயர்னு ஒருத்தர், தாயனார்னு பேரு. சோழ நாட்டிலே கணமங்கலம்னு ஒரு ஊர். வேளாளர் தலைவர் தாயனார். என்ன செய்வார்? ஆண்டவனுக்கு தினம் நெய்வேத்தியம் பண்ணுவார். சென்னல் அரிசி, அரிசி நெல்லுல ரொம்ப நல்ல நெல் சென்னல். செங்கீரை, சிவப்பா இருக்கிற ஒரு கீரை. மாவடு, சிவபெருமானுக்கு மாவடு பிடிக்கும் போல இருக்கு. அம்மா மாணிக்கவாசக சாமியே பாடுறார் தெரியுமா? மாவின் வடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள். ரெண்டு மூணு இடத்துல மாவடு வருது. எதுல? திருவாசகத்துல. மாவடு பகிரன்ன கண்ணி பங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன். சிவபெருமானுக்கு மாவடு பிடிக்கும் போல இருக்கு. மாம்பழம் பிடிச்சுது காரைக்கால் அம்மையில, மாவடு பிடிக்குது அறிவாள் தாய நாயனார்ட்ட. இந்த மூணையும் கொண்டு ஆண்டவனுக்கு நைவேத்தியம் பண்ணுவார். இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தார். பொருள் குறைஞ்சுது, வறுமை வந்தது. கூலி வேலைக்கு போனார். கூலி வேலைக்கு போய் என்ன தெரியுமா செய்வார்? சென்னல் அறுத்தா கூலி சென்னல் கொடுப்பாங்க. கார்நெல் கருப்பு நெல் அறுத்தா, கார்நெல்னா கொஞ்சம் மட்டமான நெல். அட நீங்க பொன்னி அரிசி ஐயாறு எட்டுங்கிறீங்கல்ல, பொன்னி அரிசி நல்லா இருக்கும், ஐயாறு எட்டு கொஞ்சம் சுமாரா இருக்கும். அது மாதிரி சென்னல் நல்லா இருக்கும், கார்நெல் கொஞ்சம் மட்டமா இருக்கும். இவர் போவார், சென்னல் அறுத்தா அவன் சென்னல் கூலி கொடுப்பான், அது அப்படியே சிவனுக்கு. கார்நெல் அறுத்தா கார்நெல் கூலி கொடுப்பான், அது இவருக்கு. என்னாச்சு? ஒரு நாள் வயலுக்கு போனார், எல்லாம் சென்னல்லா இருக்கு. கூலிக்கு அறிவாளை கொண்டுகிட்டு போய் அறுத்து கொடுத்தார், எல்லாம் சென்னல்லா கொடுத்தான். அவ்வளதையும் சாமிக்கு கொடுத்து விட்டார், கார்னல் கிடையாது. இவர் பட்டினி. ரெண்டாவது நாள் பட்னி, மூணாவது நாள் பட்னி, இவர் பொண்டாட்டியும் பட்டினி, ரெண்டு பேரும் பத்து நாள் பட்டினி. சென்னல் கிடைக்குது, கார்னல் கிடைக்கல. கடவுளுக்கு கிடைக்குது, இவருக்கு கிடைக்கல. கவலைப்படல. சென்னல், அந்த சென்னல்ல வித்து மாவடு வாங்குறது, சென்னல்ல வித்து கீரை வாங்குறது, மிச்ச சென்னல்ல கடவுளுக்கே கொடுத்துறது. கணக்கெல்லாம் அவருக்கு தான், நமக்கு ஒண்ணும் கிடையாது. இப்படி திருப்பணி பதினஞ்சு நாள் பசி தாங்கல, மயக்கம், தலையில சென்னல் கூட செங்கீரை, அந்த மாவடு தள்ளாடி நடந்து வர, பெண்டாட்டி பின்னாலே பஞ்சகவ்யம் ஏந்தி கொண்டு வர, கணவனும் மனைவியும் அப்படி போறாங்க. பஞ்சகவ்யம் ஏந்தி கொண்டு வர ஒரு வயல் வரப்பு, அதுல கால் வச்சார். பசி, தளர்ச்சி, மயக்கம், மடால்னு சாஞ்சார். அந்த அம்மா பிடிக்க போனா முடியலே, தலையில வச்சிருந்தது கொட்டி போச்சு.
சென்னல் சோறு கீழே விழுந்தது, கீரை கீழே விழுந்தது, மாவடு மூணு நாலு மாவடு பள்ளத்துக்குள்ள விழுந்துருச்சு. நிலம் வெடிச்சிருக்கும்ல, அதுக்குள்ள விழுந்துருச்சு. இவருக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு கடவுளுக்கு சாப்பாடு போட முடியாது, என் குறிக்கோள் கெட்டு போச்சு. நான் சாப்பிடுறேனோ இல்லையோ பகவானுக்கு நைவேத்தியம் கொடுக்கணும், அதானே குறிக்கோள் தலைப்பு. கொடுக்க முடியல, இப்படி ஆயிப்போச்சு. இப்படி இருக்கதை விட செத்து போகலாம். அறிவாள் வச்சிருக்கார். ஏது அறிவாள்? இந்த நெல் அறுத்தார்ல அந்த கருக்கு அறிவாள் எடுத்தார். கழுத்துல போட்டு ஒரு இழுப்பு இழுத்தார். கழுத்து வெட்டி சாகணும். இழுத்த உடனே ஒரு கை வந்து பிடிச்சது, கை வந்து பிடிச்சது. அறிவாள் கழுத்துல படலை. அப்படி திரும்புறார். ஒட்டேல் ஒட்டேல் சவுண்டு கேக்குது. என்ன சவுண்டு? மாவடுவ கடிச்சா ஒரு சவுண்டு வரும். மாவடுவெல்லாம் பல்லு இருக்க வந்தான் சாப்பிடணும், புரியுதுல்ல? கடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். பக்கத்துல வச்சு கடிச்சோம்னா டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அதை விட்டேல் விட்டேல் அப்படிங்கிறார் சேக்கிழார் சுவாமி. ஒருவேளை அப்படி கேட்டிருக்கும் போலதுக்கு அந்த காலத்துல விடேல் விடேலுங்கிறார். அந்த சவுண்டு இவருக்கு விடேல் விடேல்னு விழுகுது. சில சத்தங்கள் நமக்கு விழுகும். இந்த காரை எடுக்கிற பொழுது இந்த அந்த கார் பின்னால வர்ற பொழுது ஒரு சவுண்டு கொடுக்கும், பார்த்திருக்கீங்களா? பின்னால எடுக்கிற போது இந்தியாவில் அந்த சவுண்டை நல்லா கேட்டீங்கன்னா தள்ளிக்கோ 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 அப்படிங்கிற மாதிரி தெரியும். நம்ம பாவனை தானே அப்படி தெரியும். இது விடேல் விடேல் என்ன அர்த்தம்? திருப்பணியை விட்டுறாதே, அருட்பணியை விட்டுறாதே, கடைசி வரைக்கும் விட்டுறாதே, கடவுள் பணி விட்டுறாதே. விடேல் விடேல் சவுண்டு கேட்டுதான் சந்தோஷம். இன்னைக்கு கடவுள் சாப்பிட்டாரு, சாப்பிட்ட சத்தத்தை நம்ம கேட்க வச்சுட்டாரு. மாவடு கடிக்கும் ஓசை கேட்டது. திரும்பினார். விடைமேல் சிவபெருமான் காட்சி கொடுத்து அழைத்து கொண்டு போய்விட்டார்.